Hi Geethika. Hi Sudiksha. Hello friends, வணக்கம்.
Welcome to Thozhikalin samayal in America.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு முக்கியமான ஷாப்பிங் போக போகிறோம். எங்கே போகிறோம்?
Cost no Walmart and Indian Grocery.
Indian கிராசரியும் போக போகிறோம். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஃபுல்லாக Empty பண்ணி வச்சுருக்கோம்.
Empty.
ஃபுல்லாக எம்டி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக க்ளீன் பண்ணியாச்சு எல்லாத்தையும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எதுவுமே இல்லை. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சும்மா கேரட்டும் இதுவும் இருக்குது. லெமன் இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இந்த லெமன் ஆனியன் எழுதணும், டொமேட்டோ எழுதணும் இப்படி.
Oh, onion வேணும்.
ஸோ இதெல்லாம் காலி தான். அதனால
Walmartலயா?
ஆனியனும் டொமேட்டோவும் இந்தியன் கிராசரி. கீதிகா வந்து லிஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு. லிஸ்ட்டு போட்டு ரெடி பண்ணிட்டு
To.
List போட்டு ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து போய் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். சுதீக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. It's ஓகேடா, it's ஓகேடா, உடஞ்சா பரவாயில்ல. சும்மா நாங்கள் வந்து இந்த பன்னீரை வந்து டோஸ்ட் பண்ணிட்டு சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னும் ஒரு 2-3 ஹவர்ஸில் வந்து க்ளீனர்ஸ் வராங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஷாப்பிங் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். என்னடா
She thinks she's special.
என்னடா பார்க்குறீங்க? பேண்ட்ரியில் செக் பண்ணுறாங்க ஒருத்தவங்க, என்னெல்லாம் நமக்கு தேவைன்னு சொல்லி செக் பார்க்கல. தள்ளிக்க, இதில் ஏதாவது காலியானதை பார்க்கலாம். தள்ளிக்க.
This one.
உளுந்து, உளுந்து, உளுந்து எழுது. வேற என்ன தேவை? புளி எழுதிட்டியா? மிளகா எழுது. வர மிளகா கொஞ்சம் வேணும். கிரீன் சில்லி போடு, கிரீன் சில்லி போடு. ரெட் சில்லி, சி கிரீன் சில்லின்ற ரெட் சில்லின்னு போடணும்.
How do you spell ulundu?
இந்தா உருதா. ஓ, தமிழ்ல எழுத போறியா? இல்லு ப்ளஸ் ஊ லூ. இந்த இல்லு போடுவோம்ல, இல்லு. இந்த இப்படி ரெண்டு சுள்ளி இல்லு போடுவோம்ல, இரு வரேன்.
Oh yeah, I know, I know, I know.
இந்த இல்லு, இல்லு ப்ளஸ் ஊ லூ போடு.
Ooh.
லூ லூ.
No.
ஓ, இன்னும் சொல்லி தெரியாது.
No.
இந்த இத்து பிளஸ், இங்க பாரு, இத்துக்கு அப்புறம் இந்து வரும்ல, அந்த இந்து போடு.
இத்துக்கு அப்புறம் ஆமா. இத்துக்கு அப்புறம் இந்த.
ம். புள்ளி வைக்கணும்.
புள்ளி புள்ளி புள்ளி.
இத்து பிளஸ் ஊ.
இத்து பிளஸ் ஊ. அது சொல்லி.
இத்து, இத்து பிளஸ் ஊ. இத்து இருக்குல்ல, இந்து, இத்து, இத்து பிளஸ் ஊ து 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 து.
அது எப்படி?
அது எப்படி எழுதணும்? தா மாதிரி போட்டு இத்து மாதிரி போடு ஃபர்ஸ்ட்.
இப்படி வா, அப்படியே கீழே வா, கீழே வந்து, கீழே வந்துரு, வந்துரு, இரு வரேன். இப்படி இப்படி வந்து போடுவோம்ல, தெரியலையா உனக்கு?
நோ, அது சொல்லி தரல.
சொல்லி தரல. உளுந்து.
உளுந்து.
ஓகே, உளுந்து, அப்புறமா புளி. ஸோ சப்பாத்தியில் கொஞ்சம் கேர்டு, சால்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த பன்னீர் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட போகிறோம். ஆனால் ஒன்று அந்த அம்மா வந்து பேண்ட்ரியில் செக் பண்ணிக்கிறாங்க.
மீல் மேக்கர்
அதில் இல்லை, இந்த இதில் இருக்கான்னு பார்க்குறேன். ஒரு நிமிஷம் இரு. இதில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம். ஒரு நிமிஷம், அப்புறமா இது பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா.
இது கீத்துக்கு வருது, ஏன்னா அதுக்கு சாஸ் போட்டிருக்கு.
ஓகே.
இதுல அதை எடுத்துக்கிட்டு இன்னொன்னு.
இது வந்து நாங்கள் லஞ்ச் இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புவோம். ஏன்னா இது மட்டும் தனியாக நம்ம போடுறோம்ல, அதனால. இங்கிட்டு வா. இந்த பேக் எடுத்துக்கலாமா கீதிகா? ஆ, இதை எடுத்துக்கலாமா? இந்த இந்தியன் கிராசரிக்கு ஒன்று, வால்மார்ட்டுக்கு ஒன்று வச்சுக்கோங்க. அப்படிங்க. இரு, நான் நீ வச்சிருந்த வை, அம்மா எடுக்கிறேன். இது எடுக்கவா? அதில் ஆல்ரெடி இருக்கு திங்ஸ் எல்லாம். சரி, ஓகே, இது ரெண்டே எடுத்துக்கலாம். ஆ? வாங்க வாங்க. அப்புறமா அங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் இதாகவே எடு, அப்பதான் உடனே யூஸ் பண்ண முடியும். பழமா? ஆ, இது ஓகே. இது பாரு, இது ஓகேவா இருக்கு. போதும். எவ்வளோ போட்டிருக்காங்க? 64 சென்ட். ஒரு குக்குமர் வந்து 64 சென்ட். இந்த மாதிரி பேக்கை வாங்கினா $2.
ஏய், முன்னாடி.
பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து $3. அது நம்மளே பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சுல.
ஆமா, இப்போ எப்ப வேணா பண்ணிக்கலாம்.
ஆ, இப்போ எப்போ வேணா நமக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த மாவு இருந்தால் டக்குன்னு பண்ணிடலான்ட்டு. என்ன சாஸ்டா?
வினிகர், இதுக்கு சாலட்.
சாலட் சாஸ், இத்தாலியன் நல்லா இருக்குமா அது? Vanilla extract.
$8.
$8ஆ? $3.
முன்னாடி வாங்கிட்டு இருக்கிறது முன்னாடி வெறும் $4 இருந்துச்சு, இப்போ $8க்கு வந்து.
விலை பயங்கரமா கூடிடுச்சு. எல்லாத்தோட விலை எப்படி கூடியிருக்கு பாத்தியா?
அவங்க நிறைய வாங்கிட்டே இருக்காங்க, அதனால.
வாங்குறாங்க. அதனால விலை கூடிருச்சா? ஆமா, எல்லாத்தோட விலையும் கூடிருச்சு.
கிராக்கர் ஸ்வீட் இல்லையா? நெக்ஸ்ட் என்ன வாங்க போகிறோம்?
No.
Milk வாங்க போகிறோம்.
பால் வாங்க.
ஆ, க்ரீம் சீஸா? நாங்கள் போய் பால் எடுக்கிறோம்.
இருங்க, நான் போய் பார்க்கறேன் என்ன ஃப்ளேவர்னு. நீங்க போய் பால் எடுத்துட்டு வாங்க.
நீங்கள் வந்தோடனே நான் போகிறேன் பால் எடுக்க.
Can we get strawberry?
No, Carl, we're getting
இனிப்பு இல்லடா, இந்த இதுல போயிடுறா.
We'll get
பிரெட்ல போடுற மாதிரி. ஓகே, க்ரீம் சீஸ் பாருங்க, $5. $5ஆ?
No, $3.
$5, $3ஆ? ஒன்று தானே. இன்றைக்கி என்ன வேணும்னு ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். அதனால வந்து எடுக்கிறதுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நிறைய பொருள் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் திங்ஸ்லாம் வேறு வாங்கிட்டோம். ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கலான்னு பார்த்தோம். இங்கே ஒன்றும் ஃப்ரூட்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி தெரில. மேபி இந்தியன் கிராசரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்த நேரம் ஒயிட் ஹேங்கரே காணோம்.
இந்த கலர் இருக்க எடுத்துட்டு போவோமா?
சரி எடு, அப்புறம் வேறு ஆப்ஷன் இல்லை. எத்தனை இருக்கு ஒன்றில்?
18.
18ஆ? 3 வாங்கு.
$6.
இதை விட இன்னொன்று பெருசு ஒன்று இருக்குமே. இதை நான் உன் ஃப்ரெண்டுக்கு வாங்கினியா? வாங்கலை நம்ம.
Can I get a dinosaur?
டை வச்சுட்டு வாடா. இந்த பீன் பேக் பாரு, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? இது மாதிரி உங்கள் ரூமுக்கு ஒன்று வாங்கி போடணும்.
Yeah, I want one.
ஏம்மா?
Oh, these clothes, this clothes.
Oh, I want.
ம், பில்லோ சூப்பராக இருக்குல்ல?
37, 38,
39,
39,
40. இங்கே இருக்கு பாரு, இங்கே கூட இருக்கு பாரு.
I gotta go get
beach நல்லா இருக்கு ஆக்சுவலா.
this peach.
இது பீச் தானே? பீச் கலர் தானே இது?
I'm gonna get this one.
Yellow ஏன் இங்கே பார்க்கும்போது எல்லோ வேற கலர் தெரிஞ்சுதா?
No, it's because they have these little
ah okay, சரி எடு எடு எடு. உனக்கு வேணுமாடா? இருக்கடா. நான் வந்து அதை யூஸ் பண்ணுறேன்.
Okay. Then I have
எக்ஸ்பாடி லீவ் விட்டாலும் விட்டாங்கங்க, செம்ம வேலை 2 நாளாக. வந்து க்ளீனர்ஸ் இன்னைக்கு கூப்பிட்ருக்கேன்னு சொன்னேன்ல. ஸோ அதனால் வந்து நான் சரி அவங்க வந்து போகிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் உள்ளே இருக்க கபோர்ட்ஸு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம், ரீஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, பேண்ட்ரி, ஃப்ரிட்ஜு, அப்புறமா வந்து கிளாசெட்டு, அப்புறம் இன்னும் இன்னும் நிறைய கிளாசெட்லாம் இருந்தது, ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்குது, அது எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணேன். ஸோ அது நேற்றுலேருந்து ஆரம்பித்து கண்டினியூஸாக பண்ணோமா. அது இல்லாமல் இந்த வாரத்தோட துணி வேறு 4-5 செட் இருந்தது. அதை மடித்து அதை தேவையான இடத்துலலாம் எடுத்து வச்சு, ஸோ கண்டினியூஸாக 2 நாளாக செம்ம வேலை. எனக்கு என்னென்னா, அவங்க வந்து க்ளீன் பண்ணும்போது வெளியில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு உள்ள கபோர்டும் எல்லாமே நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு க்ளீன் பண்ணிட்டோன்னா மொத்த வீடும் க்ளீனாக இருக்குமே அப்படின்றதுனால எப்போ அவங்கள கூப்பிட்டாலுமே நான் ஒரு நாள் முன்னாடி இருந்தே ஃபுல்லாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை வந்து $2.50 ஒரு கட்டு. நல்லா
பண்ண போறேன்.
வெந்தயக்கீரை. அடுத்து பச்சை மிளகாய் வாங்கலாமா? பச்சை மிளகாய், மிளகாய் எவ்வளோ? பச்சை மிளகாய் தாய் சில்லி $1.50 இது.
அடுத்து பையங்க.
பச்சை மிளகாய் ஒரு LB $1.50.
மா ஆலப்பினிய
போதும் போதும் அமர்த்து. வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விலை, $5 ஒரு LB. So அதனால் நம்ம கோவக்காய் வாங்கலை. நெக்ஸ்ட் வெண்டைக்காய், வெண்டைக்காய் வாங்கலாம், வெண்டைக்காய் வாங்கலாம்.
சுதிக்ஷா கோபோ ஏன் தெரியுமா?
ஏன்?
கோபோ அக்கா.
சுவிச்சா நீ தான் கோவக்காவா? ஸோ நல்ல வெண்டைக்காயை பார்த்து போகலாம். வெண்டைக்காயோட விலை வந்து $2.50. $2.50ஆடா?
$3.
அமர்த்து அமர்த்து. 149. பரவாயில்ல. கத்திரிக்காய் விலை கம்மி தான்.
149.
கொஞ்சம் சின்ன கத்திரிக்காயா இருந்துக்கலாம், பெரிய பெரிய கத்திரிக்காய். தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. இது $1.50, அது வந்து $2. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த வாரத்துக்கு ஃபுல்லாக வந்து வாரம் அமுத்திடுடா. ஆனியன் வந்து ஒரு மூட்டை வந்து $10, $9.50. இது வந்து $6 ஒயிட் ஆனியன்.
இது purple onion.
But red ஆனியன்னு சொல்லுவோம் நம்ம.
Purple onion.
சரிங்க.
நல்லாவே இருக்கு. இல்லை, நம்மளோட பெட்டு மேலே உட்காந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக லிமிட்டடாக தான் நம்ம ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். ஃப்ரூட்ஸ்லாம் சுத்தமாக கிடைக்கல. இருந்தது, பட் ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஸோ அதனால் நாங்கள் எடுக்கல. காஸ்கோ போனால் அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு இந்தியன் கிராசரியும் காஸ்கோ இது மட்டும் போனோம், வால்மார்ட் மட்டும் போனோம். கிராசரியும் பெருசாக வாங்க வேண்டியதில்லை, கம்மியாக தான் இருந்தது. நார்மலாக அரிசி எல்லா பருப்பு அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. லாஸ்ட் வீக்கு முந்தின வீக் வந்து வாங்கிட்டோம் நாங்கள். ஸோ அதனால் இப்போ வாங்கினதெல்லாம் என்ன வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்றது சொல்கிறேன் உங்களுக்கு. கேட்டிருந்தீங்க யூஎஸில் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாமே கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்கன்னா சொரக்காய், அப்புறம் வந்து தக்காளி எடுத்தேன். இதோட தனித்தனி ப்ரைஸ்லாம் எனக்கு தெரில. நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஒன்று ரெண்டோட ப்ரைஸ் நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அப்புறம் பீன்ஸு, வெண்டைக்காய், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலப்பினோ சில்லி மாதிரி ஏதோ ஒரு வேறு சில்லி வாங்கினாங்க சுதிக்ஷா. கீரை வந்து சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்த்திங்கன்னா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கீரை. வெந்தயக்கீரை இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ, திங்க் $2.50ன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன் ஆக்சுவலாக. அப்புறம் பச்சை மிளகா, கத்திரிக்காய், கத்திரிக்காவும் நல்லா இருந்துச்சு. பெருசு பெருசாக எடுக்கல, நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக பெரக்கி எடுத்தேன். அப்புறம் வந்து ப்ரெட்டு வாங்கினோம், ஜிஞ்சரு, அவக்காடோ வாங்கினோம். அவக்காடோ வந்து ஒரு 4 வாங்கினோம். அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நல்லா சாலட் ஏதாவது போட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்காங்கல்ல, ஸோ அதனால் அடிக்கடி சாப்பிடுவாங்கன்ட்டு வெள்ளரிக்காய் வாங்கினோம். அப்புறமா வந்து காணு வாங்கினேன். சரி சுட்டு எலுமிச்சம்பழம் அப்புறம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தடவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு 2 கான் வாங்கினேன். அப்புறம் லெமன் வாங்கினோம். 2 வாழைப்பழம். இது வந்து இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பழமாக வாங்கினேன். இது வந்து ஒரு 2-3 நாள் கழித்து கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வரும். அப்புறம் வந்து ஒரு க்ரீம் சீஸு, அப்புறம் லெட்யூஸ் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிட்டோம். பால் வந்து இது வந்து பெரியவங்க ஹஸ்பண்ட் தான் டீ குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு 2% மில்க்கு வாங்கியிருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து வேறு. ஸோ அப்புறமா வந்து நல்லெண்ணெய் காலி ஆயிடுச்சு, அதனால நல்லெண்ணெய், புளியெல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வர மாட்டோம், இங்கேயே தான் வாங்கிக்கிறது. அப்புறம் வரமிளகா கொஞ்சம் தான் இருந்தது, சரி அதனால் அது வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இது வந்து என்னவோ ட்ரெஸ்ஸிங்காக இந்த சாலட் போடுறதுக்கு கொஞ்சம் ஐட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் போட்டு சாலட் பண்ணி இது போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதிக்ஷா வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டு, இந்த ஒரு ஸ்பாஞ்ச் இது ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வாங்கினோம். இது கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா
ரெண்டு கடையிலையும் பார்த்தீங்கன்னா $57, ஒரு கடையில் வந்து $58 $54 ஆச்சு. ஸோ டோட்டலாக வந்து 110 அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோ டாலர்ஸ் ஆச்சு. இப்போ எல்லாத்தையும் மொதல் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறத எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறமா வந்து கிராசரியும் வந்து பேண்ட்ரியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எதுவும் ரீஃபில் பண்ணல, ஏன்னா இப்போது எனக்கு கொஞ்சம் டைம் பத்தாதுன்றதுனால நான் ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை எடுத்து வச்சிட்டோன்னா எப்போயாவது டைம் கிடைக்கும்போது பேண்ட்ரியில் மற்ற எல்லா கிராசரி என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து ஒரு நாள் ரீஃபில் பண்ணிட்டோன்னா அந்த வாரத்துக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கீழே லைனர் இருக்குது, அது மேலேயே வந்து ஒரு டிஷ்யூவும் போட்டு அது மேலே இந்த மாதிரி போட்டு வச்சாச்சு. ஸோ என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியும் ஈஸியாக, அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் அப்படியே அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் வந்து காஸ்கோ போக வேண்டிய வேலை இருக்குது, மாவெல்லாம் ஆட்டணும். அதெல்லாம் ஆட்டினதுக்கப்புறம் தான் ஃபுல் ஃப்ரிட்ஜும் வந்து ஃபுல்லாகும். இப்போ சும்மா இருந்த திங்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. இதில் டொமேட்டோலாம் போட்டு வச்சுட்டேன். இது வந்து கோயிலுக்காக வாங்கினேன் அந்த லெமனு. ஸோ அதனால் வந்து கோயிலுக்கு போகிற அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலான்ட்டு கவரோடையே வச்சுட்டேன். இங்கே வந்து லெட்யூஸு, கீரை இதெல்லாம் வச்சாச்சு. கீழேயும் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சாச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக வந்து கிராசரி வெஜிடபிள் ஷாப்பிங் வீடியோ தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.